கதை கேட்க தயாராயிட்டீங்களா அரியால் ரெட்டி டு லிசன் டு அ ஸ்டோரி இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா ஷால் விசிட் டுடேஸ் பைபிள் வேர்ஸ் அண்ட் அ ஸ்டோரி சில நேரம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் யாருமே நமக்கு துணைக்கு வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறோம் சம்டைம்ஸ் வி திங்க் தட் வீ கேன் ஹேண்டில் எவ்ரி திங் வி டோன்ட் நீட் எனி ஒன் சப்போர்ட் இல்லைனா யாராவது நம்மளை பத்திரமா பாதுகாக்கும் போது நம்ம அவங்க என்னமோ நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம் சம்டைம்ஸ் வென் பீப்புள் டேக் கேர் ஆஃப் வி திங்க் தே ஆர் அஸ் அண்டர் தேர் கண்ட்ரோல் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் லெத்தர் சி ஒட் த பைபிள் சேஸ் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று ரெண்டு உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் நான் கர்த்தரை நோக்கி நீரே என் அடைக்கலம் என் கோட்டை என் தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் சாம் நைன்டி ஒன் ஒன் அண்ட் டூ ஹீ தட் டுவலட் இன் த சீக்ரட் பிளேஸ் ஆஃப் த மோஸ்ட் ஹை ஷால் அவாய்டு அண்டர் த ஷேடோ ஆஃப் த ஆல் மைட்டி ஐ வில் சே ஆஃப் த லார்ட் ஹீ இஸ் மை ரெஃப்யூஜ் அண்ட் மை ஃபோர்ட்ரஸ் அண்ட் மை காட் இன் ஹிம் வில் ஐட் ட்ரஸ்ட் பார்த்திங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு சங்கீதக்காரன் கர்த்தர் தான் எனக்கு பாதுகாப்பு துணை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்றத சொல்லுது சி ஒட் த பைபிள் சேஸ் த சாமி சே த லார்ட் இஸ் ஹிஸ் ரெஃப்யூஜ் அண்ட் ஹிஸ் கேர்டேக்கர் நமக்கு கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லனா நமக்கு மேலே நியமிக்கப்பட்டவர்கள்கிட்ட நம்ம கொஞ்சம் அடங்கி தான் போகணும் அதுதான் நமக்கு நல்லது வி நீட் செக்யூரிட்டி அண்ட் ஆல்சோ வென் தேர் இஸ் அன் அத்தாரிட்டி மோர் தன்ஸ் ஒரு ஆட்டு மந்தைய மேய்ப்பர்கள் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு அஞ்சாறு வேட்டை நாய்களை அதுக்கு பாதுகாப்பாக விட்டுட்டு போவாங்க யூஸ் டு டேக் டேக் அ ஆஃப் ஆஃப் ஷீப் ஷீப் த த லீவ் தம் தேர் அண்ட் காட் டாக்ஸ் கேர் இந்த நாய்கள் அந்த ஆட்டு கூட்டத்தை சுற்றி சுற்றி வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் த டாக்ஸ் யூஸ் டு கம் அரவுண்ட் த ஃப்ளாக் அண்ட் டேக் கேர் ஆஃப் தெம் சில நேரம் ஓநாய்கள் நரிகள் வரும்போது இந்த நாய்கள் அந்த ஆடுகளை பாதுகாத்துட்டே இருக்கும் சம்டைம்ஸ் உல்ஸ் ஃபாக்ஸஸ் யூஸ் டு கம் டு அட்டாக் த கோட் பட் த டாக்ஸ் யூஸ் டு ஸ்டாண்ட் ஆன் கார்டு நாய்களெல்லாம் ஒரு நாள் ஒரு பக்கமாக உட்காந்துருக்கும் போது ஒரு ஓநாய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து ஆடுகள் கிட்ட சொல்லிச்சு இந்த நாய்களெல்லாம் உங்களை அடிமைகளாக வச்சிருக்காங்க அவங்க அவங்க மட்டும் மட்டும்தான் கேட்டு நீங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அவங்க சர்வாதிகாரத்தை உங்கள் மேலே காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு ஒன் டேட் பிஹைண்ட் அ ட்ரீ And when the dogs were little away, அவே told the sheep that the dogs are keeping you as slaves. And they are behaving like dictators and keeping them under your control. கண்ட்ரோல் அடுத்த நாள் ஆடுகள் எல்லாம் நாய்கள் கிட்ட சொல்லிச்சு நீங்கள்லாம் எங்களை அடிமைகள் மாதிரி நடத்துறீங்க நீங்கள் இங்கே இருக்க தேவையில்ல மேய்ப்பர்கள் போகும்போது நீங்களும் போயிருங்க அப்படின்னு நெக்ஸ்ட் டே த ஷீப் டோல் டு த dogs, டாக்ஸ் யூ நீ நாட் ஸ்டே ஹியர் அப்டர் தோ வி கேன் டேக் கேர் ஆஃப் அவர் செல்ஸ் யூ ஆர் பிஹேவிங் லைக் டிக்டேட்டர்ஸ் நாங்களே எங்களை பார்த்துக்குறோன்னு சொன்னாங்க ஒரு வாரமாக சண்டை போட்டாங்க இந்த ஆடுகளும் நாய்களும் ஃபார் ஒன் வீக் த டாக்ஸ் அண்ட் தீப்ஸ் வேர் ஃபைட்டிங் கடைசியில் அந்த நாய்களெல்லாம் அண்ட் கில்ட் ஆல் த கோட்ஸ் கடவுள்கிட்ட கேட்கும் போது அவர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்குறாரு அதையும் தாண்டி மனிதர்களுடைய பாதுகாப்பும் நமக்கு தேவை வி நீட் சம் டைப் ஆஃப் சேஃப்டி ஆர் செக்யூரிட்டி டு டேக் கேர் ஆஃப் வி ஆர் சீக்கிங் காட்ஸ் ஹெல்ப் ஹீ வில் சேஃப் அஸ் அப்பார்ட் ஃப்ரம் தட் வி நீட் ஹியூமன் டு டேக் கேர் ஆஃப் அஸ் அடுத்த கதையில் சந்திப்போம் லெட் எஸ் மீட் த நெக்ஸ்ட் ஸ்டோரி